ஒரு பொண்ணு வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாமல் எந்த வயசுலேயும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அது யூடியூப்பில் மட்டும்தாங்க. அப்படி தாங்க நானும் 34,000 சம்பாரிச்சிருக்கிறேன். பணத்தை இல்லை, பணத்தை விட மதிப்பு மிக்க சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான். பொதுவாகவே பொம்பளைங்க அப்படின்னாலே வீட்டில் நிறைய வேலை இருக்கும். அதுவும் வெளிநாட்டில் கணவரை வச்சுக்கிட்டு வீட்டில் பிள்ளைங்களையும் ஒரே ஆளாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அவ்வளோ சுலபம் இல்லைங்க. அதுவும் ஒரு பொண்ணு தனியாக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுறோம்னாக்கா, யூடியூப் மாதிரி சோசியல் மீடியாவில் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ். இதை செய்கிறது வேறு யாரும் கிடையாது, நம்ம நெருக்கமான சொந்தங்களும் அக்கம் பக்கத்தில் உள்ள ஒரு சிலரும் தான். நம்ம முதுகுக்கு பின்னாடி மட்டும் இல்லை, முன்னாடியே பேசக்கூடிய நம்ம தோழிகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. உன் புருஷன் சம்பாதிக்கிறது பத்தலைன்னு நீ வேற சம்பாதிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே நம்ம கடந்து தான் போக வேண்டியிருக்கும். பணம் வர ஆரம்பிச்சிருச்சு போல் அப்படின்னும் அவங்க கேட்குற கேள்விக்கு 1000 பேர் பார்த்தா ஒரு 20 காசு வரும் அப்படின்னு விளக்கி சொன்னால், அப்படின்னா என்ன மானாக்கு வீடியோ போடுற அப்படின்னு கேட்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டணும் அப்படின்னு சொன்னால் கணவரோட ஆதரவு இருந்தால் தான் முடியும். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் கிடச்சிருந்தாக்கா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் 34,000 சப்ஸ்கிரைபரை சம்பாதிக்க ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 4 வருஷத்துக்கு மேலே இதே மாதிரி நானும் உழைச்சிருக்கிறேன். ஒரு பொண்ணாக எந்த விஷயத்தையும் செய்கிறதுக்கு எந்த பக்கத்தில் இருந்தும் நமக்கு நக்கல் நையாண்டி வரத்தான் செய்யும். முகத்தை காட்டாமல் கூட நம்மளால் முன்னேற முடியும். எனக்கு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இருந்து சப்போர்ட் வரலன்னாலும் யூடியூப்பில் ஒரு 10 நல்ல தோழிக அம்மாவா அக்காவா தங்கையா கிடச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லோருக்கும் இந்த வீடியோ மூலம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் போடுங்க.